Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். மாதம் மாதம் உங்களுக்கு சுக்கிரன் எந்த பாவத்துல பெயர்ச்சி ஆகுறா, அதனால உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் அப்படின்றது மாதம் மாதம் நான் கொடுத்துட்டே தான் இருக்கேன் இதே சேனல்ல. அந்த விதத்துல இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, சில பஞ்சாங்கம் இருபது அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனா இருபத்தி ஒண்ணு விடியற் காலையில ஒரு மணிக்கு அப்படின்னும் போது அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இருபது அப்படின்றத விட இருபத்தி ஒண்ணு அப்படின்ற கணக்கு எடுத்துக்கலாம். அப்ப இருபத்தி ஒண்ணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பதினாலு செப்டம்பர் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மிதுனத்துல இருந்து பெயர்ச்சியாகி கடகத்துல திக்பலம் பெற்று அமர்றார். இப்படி திக்பலம் பெற்று அமர்றதுனால எல்லா ராசிகளுக்கும் நிறைய நற்பலங்களை வாரி வழங்க தயாரா இருக்காரு. அந்த விதத்துல உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி கடகத்துல இருக்கிறது வந்து பாருங்க, அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். ஆக பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட சுக்கிரனா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. எந்த விதத்துல அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு அப்படின்னா, பூர்வீக சொத்து பத்தி எனக்கு நிறைய இருக்குங்க, அதுல ஒரு சொத்து ஒரு சொத்து நான் விற்கிறதுக்கான இப்ப ஒரு ரைட்ஸ் எங்க அம்மா கொடுத்தாங்கன்னா கூட எனக்கு நல்லா இருக்கும், என்னோட கடன் எல்லாம் அடையும் அப்படின்னு பிளான் பண்றீங்களா? நிறைய பேருக்கு அது வந்து சாதகமா அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. தசை நல்லா இருக்கான்னு மட்டும் பாத்துக்கோங்க, தசநாதன் நல்லா இருக்கான்னா பாத்துக்கோங்க. அதே மாதிரி என் குழந்தைங்க தொல்லை தாங்க முடியல, ஏன்டா அதை பெத்தோம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நான் நொந்துக்கிறேன். அந்த பிள்ளை இருக்கிறத விட இல்லாம இருந்தா பரவாயில்லை அப்படின்ற மாதிரி நான் நான் வந்து யோசிக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு பிள்ளை ராகு தசையில இருக்கா, ராகு எட்டுல இருக்கான், பிள்ளை என்ன வறுத்து எடுக்குது அப்படின்னா அந்த பிள்ளைங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கஷ்டத்துல இருந்து ஒரு விமோச்சனம் அப்படின்றத இந்த அஞ்சாம் பாவத்து சுக்கிரன் கொடுப்பாருங்க. அதே மாதிரி பசங்க சார்ந்து ஏதோ ஒரு மகிழ்ச்சி, எனக்கு அந்த மாதிரி என் பிள்ளை இல்லைங்க, ஆனா பெருசா வந்து படிக்க மாட்டேங்கிறான், பெருசா சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், அடங்க மாட்டேன்றான், வெளியே போறான், எங்க போறான்னு கேட்டா கூட பதில் சொல்ல மாட்டேன்றான், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு விதத்துல உங்க பிள்ளை பொறுப்பா மாறும். நான் வெளில போறேம்மா, ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போறேம்மா, சாயங்காலம் வரம்மா, சாப்பாடு எனக்கு செய்யாதம்மா, நீ மட்டும் சாப்பிட்டுக்குமா, நான் வெளில போயிட்டு சாப்பிட்டுறேம்மா, இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்துல உங்க மனசுக்கு ஆறுதலான விஷயம உங்க பிள்ளைங்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து அந்த அதிர்ஷ்ட சுக்கிரன் கொடுக்கக்கூடிய நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிரன் வந்து பாருங்க உங்களுக்கு lord of three and eight, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அதே மாதிரி துஷ்ஸ்தானத்துக்கும் அஷ்டமஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். என் தம்பி தங்கச்சி சார்ந்து என் தம்பி தங்கச்சி சார்ந்து ஏதாவது ஒரு சந்தோஷம் வருமான்னு நான் காத்துட்டு இருக்கேன். அந்த மாதிரி தம்பி தங்கச்சி சார்ந்து ஏதோ ஒரு நல்ல செய்தி, ஏதோ ஒரு சந்தோஷம், அவங்களோட support physically, mentally, morally, economically இந்த மாதிரி ஏதோ ஒரு சப்போர்ட் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி எனக்கு வந்து பாருங்க, ஒரு ரொம்ப குரோனிக் இல்னஸ் இருக்கு, நான் ரொம்ப நாளா அதுக்கு வைத்தியம் பண்ணிட்டே இருக்கேன், அதுல பெருசா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை. இந்த காலகட்டத்துல அந்த நோயில இருந்து ஒரு விமோச்சனம், ஒரு அவப்பேர்ல இருந்து ஒரு விமோச்சனம், செய்யாத தப்புக்கு ஒரு பழியை அனுபவிக்கிறீங்க அப்படின்னா அதுல இருந்து ஒரு விமோச்சனம், இந்த மாதிரி நிறைய விஷயத்த இந்த அதிர்ஷ்ட சுக்கிரன் அஞ்சாம் பாவம் சுக்கிரன் ஏற்படுத்துவான் அப்படின்னு சொல்லலாம். மத்த பிளானட்டரி பொசிஷன் எப்படி இருக்கு அப்படின்னா ஆறாம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் கேதுவும் இணைவு, ஏறக்குறைய இந்த சுக்கிர பயிற்சி பகுதியில வந்து புதனும் சேர்ந்துருவாரு. அப்ப இந்த சூரியன் கேது இணைவு ஆறாம் பாவம் புதனும் சேர்ந்து அப்படின்னும் போது நிறைய பேருக்கு கண் சார்ந்த பிரச்சனைகள், ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ் இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா பெருசா நம்ம கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. குரு சப்போர்ட்டிவா இருக்காரு, சுககுருவா இருக்காரு. ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்துல செவ்வாய், ஏழாம் பாவம் செவ்வாய் அப்படின்னும் போது மீனராசி அன்பர்கள் உங்களோட ஸ்பௌஸ், அதாவது உங்களோட லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரி, பிசினஸ் பார்ட்னரா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட பெரிய விவாதம், பெரிய சண்டை அப்படின்றது வேணாம். டிரான்ஸ்பரன்சி அப்படின்றது வச்சுக்கோங்க, விட்டு கொடுத்து போயிடுங்க, இது நல்லது அப்படின்லாம். பன்னெண்டாம் பாவம் ராகு, அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துல ராகு. அப்ப நான் பயங்கர லாவிஷா ஸ்பெண்ட் பண்ணுவேனே, கிடைக்கிற நான் பத்து ரூபாய் சம்பாரிச்சா நூறு ரூபாய் கடன் வாங்கி செலவு பண்ணுவேனே அப்படிலாம் யோசிக்க வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு, குரு பயிற்சி முடியிற வரைக்கும் குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் இருக்கு. அப்ப ராகுனால வரக்கூடிய கெடு பலன்கள் அப்படின்றது சாலிடா வராது. சனி பகவான் ஜென்மத்துல உட்கார்ந்துருக்கானே, அவன் தான் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்கானே, அதனால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க. சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பது பயிற்சி ஆனதுல இருந்தே பாத்தீங்கன்னா என் மனசுல ஒரே குழப்பம், ஆஹ் எனக்கு ஒரு மந்த நிலை அப்படின்றது இருக்கு, விட்டேத்தியான ஒரு ஃபீலிங் இருக்கு, அதெல்லாம் இப்ப நிவர்த்தி ஆயிருக்கும். நவம்பர் இருபத்தி ஏழு அகைன் இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். பட் இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்துல இப்போதைக்கு நீங்க ஃப்ரீ, ஸோ ஹாப்பி அப்படின்னு வச்சுக்கலாம். இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்திலயும் சனி பகவான் வந்து பாருங்க உங்களுக்கு lord of eleven and twelve, அதாவது என் லாபம் குறித்து எனக்கு நிறைய ஆசைகள் இருக்கு. நான் அதே மாதிரி எனக்கு பன்னெண்டாம் பாவம் குறித்து நான் எங்கன்னா டூர் போயிட்டு ஜாலியா இருக்கணும். பொதுவாகவே மீனத்துக்கு இந்த டூரு வெளியே போறதெல்லாம் பிடிக்கும். அது வந்து ஃபேமிலியோட போறது, என்ஜாய் பண்றதுனாலும் சரி, தீர்த்த யாத்திரைனாலும் சரி, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி நிறைய ஆசைகள் இருக்கு அப்படின்னா ஒரு சிலதை சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்திலயும் நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கடுத்து நாலாம் பாவத்துல குரு பகவான், நாலாம் பாவத்துல குரு பகவான் சுக குருவா இருக்காரு. அதனாலதான் ஆறாம் பாவத்துல இந்த பூ இந்த புதன் சூரியன் கேது இணைவை பத்தி பெருசா கவலைப்பட வேண்டாம், குரு சப்போர்ட்டிவா இருக்காரு, கம்ஃபர்ட்டை கொடுப்பாரு அப்படின்னு சொன்னேன். அப்ப கம்ஃபர்ட் அப்படின்னு போது எல்லா விதத்துலயும் கம்ஃபர்ட் கொடுப்பாரு. ஆஹ் மனதளவுல கம்ஃபர்ட், நோய்கள்ல இருந்து கம்ஃபர்ட், வசதி அளவுல கம்ஃபர்ட், ரிலேஷன்ஷிப் அளவுல கம்ஃபர்ட், இப்படி எல்லா விதத்துலயும் கம்ஃபர்ட் அப்படின்றத குரு பகவான் கொடுக்க போறாரு. ஸோ கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆக அதிர்ஷ்ட சுக்கிரன் உங்களுக்கு என்னத்தை செய்ய போறாரு அப்படின்னு மீனராசி அன்பர்கள் யோசிச்சீங்க அப்படின்னா எல்லா விதத்திலையும் அதிர்ஷ்டம் அப்படின்றத கொடுக்க போறாரு. காரணம் என்ன அப்படின்றதுல மீனத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உச்சம் அடைகிறார். குருனோட வீடா இருந்தாலும் சுக்கிரன் உச்சமடையக்கூடிய வீடு மீனம் அப்படின்லாம். அப்ப உங்களோட ஆஹ் உங்க ராசியில உச்சமடைகிறதுனால எல்லா விதத்துலயும் ஒரு அதிர்ஷ்டம், குட் லக், ஃபார்ச்சூன் அப்படின்றத இந்த அதிர்ஷ்ட சுக்கிரன் கொடுக்க போறாரு. யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோச்சார பலன், பொதுவான பலன். இப்ப இந்த பலன்லாம் நாங்க கேட்டோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை கம்ப்ளீட்டா அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க டிஸ்பிளேல. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.